ராமநாதபுரம் மாவட்டத்தில் அன்பு கரங்கள் திட்டத்தின் கீழ் இருநூற்றி இருபத்தி ஓரு குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் வழங்குவதற்கான அடையாள அட்டையை வனத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் வழங்கினார். தமிழ்நாடு அரசின் தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியாக பெற்றோரை இழந்த பதினெட்டு வயது வரையிலான பள்ளி படிப்பு முடியும் வரை இடைநின்றல் இன்றி கல்வியை தொடர மாதம் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை வழங்கிடும் அன்பு கரங்கள் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திட்டத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் முன்னிலை வகித்தார். இதில் கலந்து கொண்ட வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அன்பு கரங்கள் திட்டத்தில் பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு நலத்திட்டங்கள் பெறுவதற்கான தேர்வு செய்யப்பட்ட இருநூற்றி இருபத்தி ஓரு குழந்தைகளுக்கு அடையாள அட்டை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வருமானம் ஈட்டும் தாய் தந்தையர் விபத்தில் இறந்தாலோ அல்லது நிரந்தர முடக்கம் அடைந்தாலோ பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் நான்கு குழந்தைகளுக்கு கால வைப்பு தொகைக்கான பத்திரங்களை வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் வழங்கினார். நிகழ்ச்சியில் திருவாடனை சட்டமன்ற உறுப்பினர் ராமா கரு மாணிக்கம், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சிவகுமார், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பிரின்ஸ் ஆரோக்கியராஜ், மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் விசு பாவதி, மாவட்ட சமூக நல அலுவலர் சுமதி, நன்னடத்தை அலுவலர் ஜோதியராஜன் மற்றும் குழந்தைகளின் பாதுகாவலர்கள், பெற்றோர்கள், அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மாணவர் சபரி.
தம்பி இங்கே பாருப்பா.
மாணவர் சமூக சரவணன். மாணவி துர்கா.
இங்கே பாருங்க.
சார், இந்த பத்து இவர்களை தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை மூலமாக நலத்திட்ட உதவி வருமானம் ஈட்டும் தாய் தந்தை.